வாரும் ஆரோவில்.
சார் ம் போலாங்களாக்கா? சரிங்களா?
நீயா நானா இந்த மண்ணில்
இந்த மண்ணில் நிலைப்போமா?
வாரும் வாரும் ஆரோவில் வாரும்
நிலைப்போம்.
ஆ, சொல்லுங்க அடுத்தது.
வாரும் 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 ஆரோவில் வாரும் அன்னை வாரும் ஆரோவில்
வாரும் வாரும் ஆரோவில்,
நகரம் வாரும்.
இல்ல.
எப்படி
வாரும் வாரும் ஆரோவில்,
வாரும்?
ஆரோவில் வாரும். ஆ? இது மட்டும் பாடிடலாங்களா?
பாடலாம்.
சரி,
நல்லா இருக்கா? சரியா இருக்கா?
வரும்.
நீங்க ஒத்துக்கிட்டாதான்.
ஆ, இதை பாடலாம். ஆ, பாடிடலாம். நீயா நானா இந்த மண்ணில் நிலைப்போமா? நீயா நானா இந்த மண்ணில் நிலைப்போமா? வாரும் வாரும் ஆரோவில் வாரும், நீயா நானா இந்த மண்ணில் நிலைப்போமா?
சபாஷ்.
மாத்திரத்தவங்களும் நீங்க மாத்தலாம்.
சரி,
சரிங்களா?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா?
நல்ல
ரெடி சார். இப்போ இந்த
கோடிக்கணக்கான உயிரினங்கள் வாழுது ஆரோவில்.
தானா
ஆரோவில்ல கோடிக்கணக்கான உயிரினங்கள் வாழுது. நான் என்னோட சின்ன வயசுல பார்த்த ஒரு அழகான பறவையை நான் ஆரோவில்ல பார்த்தேன்.
தனனா
அந்த பறவையோட பேரு தென்பகுதியில், அதாவது காவேரி டெல்டால அந்த வண்டல் மண்ணில் அதுக்கு பேர் காய்ச்சல்.
நானா தனனனனனனா
இங்கே அதுக்கு பேர் என்னன்னு தெரியாது. அது ஒரு மயில் வண்ண பறவை, ஒரு குட்டியாக இருக்கும்.
ஆ நனனா
அது அந்த பறவை எப்படி இந்த உலகத்துக்கு வந்துச்சுன்னா, நீங்கள் அக்கா, அது பறவை தவளை, ஒரு ஃப்ராக், ஒரு தவளை பறவையாக மாறின கதை அது.
எப்படி வந்துச்சு?
நனனா
தவளை.
ஒரு தவளை, அதாவது நீங்களாம் பார்த்துருப்பீங்க, நிறைய முனிவர்கள் சித்தர்கள் எல்லாம் ரொம்ப காலமாக ஒரே இடத்துல உட்கார்ந்து தவம் பண்ணுவாங்க. ஆயிரக்கணக்கான வருஷங்கள் தவம் பண்ண அந்த தவளை தவளை
தவக்கலைங்களா?
தவளை
தவக்கலை.
தவளை தவளை தவளை
தவளை
தவ
தவளை
தவளை என்ன அதுக்கு தவக்களை இல்லை, தவளை.
தவக்கலை.
தவக்கலை தவக்கலை தவக்கலை. அதுக்கு நீங்க பாக்குறீங்களா,
நனனனனா
ம்.
அதுக்கு ஸ்கின்ல முடி முளைக்கிற மாதிரி அந்த சொறி சொறியா இருக்கும்.
நனனனனா
அதோட தோல்ல சொறி சொறியா இருக்கும். அந்த பறவைய ஆரோவில்ல இருக்கு அந்த பறவை.
நானா
அந்த ரொம்ப பியூட்டிஃபுல்லான பறவை.
ஓ,
அந்த பறவைய நீங்க தலையில, அது வந்து புரட்டாசி மாசம்தான் அது வெளியே வரும்.
நனனனா
மற்ற பறவைகள் மாதிரி வெளியே பெருசா பறக்காது. அவரு தவளைக்கு ரெக்க முளைச்சி பறப்பாரு. பறந்த உடனே ஐப்பசி மாசம் முழுக்க இங்க இருப்பாரு. ஐப்பசி மா- கார்த்திகை மாசம் கடல்ல காலை கழுவிட்டு எங்க போவாருன்னு மறைஞ்சிருவார். அந்த பறவை பேரு காய்ச்சல். அது தலைய பிடிச்சிட்டு நம்ம நின்ன இடத்துல கொண்டு போய் விடுறோம். கூத்தாடு குருவி கூத்து, அது வந்து ஒரு கூத்தாடி பறவை. ஆரோவில்ல அப்படி ஒரு பறவை இருக்கு. ஒரு கல கூத்தாடி, கூத்தாடி அது.
என்ன பறவை? கூட்டாளி பறவையா? கூத்தாடியா?
ஆஹ் அதே அவரை நின்ன இடத்துல கொண்டு போய் விடுறோம், கூத்தாடு குருவி கூத்தாடு, நின்ன இடத்துல கொண்டு போய் விடுறோம், கூத்தாடு குருவி கூத்தாடு அப்படின்னா அவர் வந்து தலையை எப்படி எப்படி ஆட்டுவாரு.
தந்தானே தானே நன்னா
ஓ, கூத்தாடி.
அந்த கதைய இப்போ உங்களுக்கு அந்த குருவியை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறோம்.
தனநானே நானே நன்னா
அதே மாதிரி ஆஹ், எனக்கு இன்னொரு கதை அக்கா சொன்ன அக்கா சொல்ற மாதிரி எனக்கு இன்னொரு தாத்தா சொன்ன ஒரு கதை எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
தந்தானே தானே நன்னா
உள்ளான் தெரியுமா? அது இப்ப ரெண்டு மூணு பறவைகளை பத்தி பாட போறோம்.
தன தந்தானா
அந்த பாட்டை அவர் பா இப்போ முருகவேல் சார் அதை பாட போறார். அதாவது உள்ளானு சுல்லானு கூட்டாளியா இருந்தாங்களாம். உள்ளானு சுல்லானு, உள்ளான்றது வந்து நீர்ப்பறவை, சுல்லான்றது வந்து எறும்பு, சித்தெரும்பு, குட்டி எறும்பு.
உள்ளானும் சுள்ளானும்.
இந்த உள்ளான் போய் கடல்ல மீன் பிடிச்சிட்டு வருமா, சுல்லான் போய் அரிசி பொறுக்கிட்டு வருமா. அவங்க சோறாக்கி மீன் குழம்பு வச்சு நைட்லாம் அந்த சாப்பிடுவாங்களாம் அந்த பனை மரத்துல.
அது வந்து நான் வெஜிடேரியனா?
ஆ ஓ நான் நான்வெஜ்ஜா வெஜ்ஜான்னு தெரியல, அரிசி வெஜ்ஜு மீன் நான்வெஜ்ஜு தெரியல.
மீன் குழம்பா சரி சரி.
ஆ, அந்த அ, ஒரு நாள் ரொம்ப நாள் நீண்ட நாள் அந்த கதைகளை பேசுவாங்களாம். அக்கா மாதிரி கதையை சொல்லுவாங்க, நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ஆ சரி.
அந்த க அப்போ அஹ், அப்போ ஒரு நாள் அஹ், இரை தேடி போன உள்ளான் மீன் பிடிச்சிட்டு வந்துருச்சு.
நீயா நானா இந்த மண்ணில் நிலை போமா?
சுல்லானை காணும். இந்த சுல்லான் அந்த உள்ளானை தேடிக்கிட்டே இருந்துச்சு.
நீயா நானா இந்த
சுல்லானை காணவே காணும். ராத்திரி பகலா தேடிச்சு, காணவே காணும். உடனே நம்ம கடற்கரையில போய் உட்கார்ந்துருச்சு. கடல் பார்த்துச்சு, கடலே உள்ளான் உள்ளான் ஏன் சோகமா இருக்கு? நான் என் கூட்டாளி சுல்லான் அரிசி பொறுக்க போனான், நாங்க ராத்திரியெல்லாம் பேசிட்டு இருப்போம், ஆனா இப்போ கதை பேசுவோம், ஆனா இன்னும் சுல்லான் காணும், அது காணுமே காணும், அதனாலதான் எனக்கு வருத்தமா இருக்கு அப்படின்னா அந்த கடல் கலங்கி போயிருச்சான்.
I have lost my friend. I have no friend. Where is my friend?
கடல் கலங்கி போயிருச்சான். அப்போ அந்த கடலுக்கு ஒரு யானை ஆஹ், தண்ணி குடிக்க வந்துச்சான்.
Oh,
கடல் கலங்கி இருந்த பார்த்தோன்னா யானை கேட்டுச்சான், கடலே கடலே ஏன் கலங்கி போயிட்ட அப்படின்னு.
தந்தானே நானே நா
கடலே கடலே ஏன் கலங்கி போயிட்ட? இந்த மாதிரி உள்ளானு சுல்லானு கூட்டாளியா இருந்தாங்க.
தனநானே நானா
உள்ளான் போய் மீன் பிடிச்சிட்டு வரும், சுல்லான் போய் ஆஹ், அரிசி பொறுக்கிட்டு வரும். அவங்க சோறாக்கி சம் மீன் குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க.
கூட்டாஞ்சோறு, கூட்டாஞ்சோறு.
ஆஹ், இப்போ சுல்லான உள்ளான காணும், அதான் உள்ளா ரொம்ப சோகமா உட்காந்துருக்கு, அதை என்னால பார்க்க முடியல, ரொம்ப சோகமா இருக்கு, அதனால நான் கலங்கி போயிட்டேன் அப்படின்னு அந்த யானை தன்னோட தந்தத்தை ஒடிச்சிட்டு அ- அது சோகமா போச்சாம்.
தானே நன்னா
அப்போ தூரத்துல ஒரு பெரிய அரச மரம் இருந்துச்சாம். அரச மரம் கேட்டுச்சான், யானையே யானையே ஏன் அஹ், தந்தத்தை ஒடிச்சுக்கிட்ட அப்படின்னா, உள்ளா உள்ளா உள்ளானு சுல்லானு கூட்டாளியா இருந்தாங்க.
நீ சா நி த நி ப ப
சுல் உள்ளான உள்ளான் போய் அரிசி பொறி அஹ், மீன் பிடிச்சிட்டு வந்துருச்சு.
க ம ப த நி ச நி த நி ப ம க
சுல்லான் போய் அரிசி தேடி போன சுல்லானை காணும், அதனால உள்ளான் அழுதுகிட்டு கடற்கரையில் உட்காந்துருக்கு, அந்த துக்கத்தை என்னால்
கரி
ஐயோ பாவமே.
தாங்க முடியல, அந்த துன்பத்தை என்னால் தாங்க முடியல, நான் கலங்கி போயிட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதனால நான் எனக்கு அது தாங்க முடியல, அதனால கடல் அந்த என் தந்தத்தை ஒடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னிச்சு.
ம்.
அப்போ அந்த அரச மரம் இலையெல்லாம் உதிர்த்துருச்சான். இந்த கதை இப்படியே போயிட்டு இருக்கும். அப்போ உங்களுக்கு தெரியுமா நீர் பறவைகளை பத்தி? ஆக்காட்டி ஆக்காட்டி பறவைகள் பத்தி உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆக்கா ஆள்காட்டி ஆக்காட்டி அவரு ஒரு கதை
ஆள்காட்டி பறவையா? ஆள்காட்டியா?
ஆகாட்டி.
சொன்னாரு. எங்க ஊர்ல அத அது ஒரு பா பாட்டு இல்ல, அது ஒரு கதை. ஆக்காட்டின்றது வந்து கடலுக்குள்ள காட்டுக்குள்ள மனுஷங்க போகும்போது யாராவது பெரிய புலி, வேற சிறுத்தை, இந்த மாதிரி மிருகங்கள் வந்தா இந்த ஆக்காட்டி பறவை கத்துமா. அந்த கால் நீளமா இருக்கும், அந்த ஆக்காட்டி பறவை கத்துமா. ஆக்காட்டி பறவையை நம்ம நம்ம கண்ணி வச்சு பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நாங்க உள்ளான் சுள்ளான் எல்லாத்தையுமே நாங்க உள்ளான் கொக்கு நாரை எல்லாத்தையுமே கண்ணி வச்சு பிடிச்சிருவோம். ஆனா இந்த ஆக்காட்டி பறவையை க கண்ணி வச்சு பிடிக்க முடியாது.
பிடிக்கவே முடியாது.
அந்த அந்த ஆக்காட்டி பறவையை பார்த்து நாங்கள் எங்கள் ஊரில் ஆக்காட்டி ஆக்கா நாங்கள் அதுக்கு கண்ணி வச்சு பிடிக்க ட்ரை பண்ணுவோம். ஆக்காட்டி ஆக்காட்டி எங்கெங்க முட்டையிட்ட அப்படின்னு நாங்கள் ஒரு சும்மா கதையை பாடுவோம்.
எப்படி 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 எப்படி?
ஆக்காட்டி ஆக்காட்டி எங்கெங்க முட்டையிட்ட அப்படின்னு சின்ன பசங்க பாட்டா இருந்த ஒரு பாட்டு அது.
சரி சரி,
அது இப்போ இன்னொரு பாட்டா மாறி இருக்கு. அந்த பாட்டை கேட்கலாமாக்கா?
கேட்கலாமே கேட்கலாமே நல்லா.
அந்த உருண்ட மலை ஓரத்தில, உருண்ட மலை ஓரத்தில உளுந்து காய போட்டிருந்தேன்.
ஓ ஆ
அந்த உளுந்த கூட்டி அள்ளும் முன்னே அந்த சண்டால சீமையில தினம் தினம் உரிமை சத்தந்தான் கேட்டதென்ன?
ஓ ஆ
ஏ ஆக்காட்டி ஆக்காட்டி
ஏ
எங்கங்கே முட்டையிட்ட, எங்கங்கே முட்டையிட்ட?
ஆ ஏ
நான் கல்ல தொலைச்சி கருமலையில் முட்டையிட்ட, கருமலையில் முட்டையிட்ட, கருமலையில் முட்டையிட்ட.
மலையில் முட்டையிட்ட
நான் இட்டது நாலு முட்டை, பொரிச்சது மூணு குஞ்சி. ஐயா நான் இட்டது நாலு முட்டை, பொரிச்சது மூணு குஞ்சி.
ஏ
அந்த மூணு குஞ்சில மூத்த குஞ்சிக்கரை தேடி மூணு மலை சுத்தி வந்த, நடு குஞ்சிக்கரை தேடி நாலு மலை சுத்தி வந்த, இளைய குஞ்சிக்கரை தேட போகையிலே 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 அந்த காணாங்குரத்தி மயன் அந்த காணா கொரத்தி மயன் அந்த காணாங்கொரத்தி மயன் கண்டிருந்து கண்ணீர் போட்டான்.
ஆ
நீயா நானா இந்த மண்ணில் நிலை போமா?
அடாடாடாடா.
நீயா நானா இந்த மண்ணில் நிலை போமா? வாரும் வாரும் ஆரோவில் வாரும், வாரும் வாரும் ஆரோவில் வாரும், நீயா நானா இந்த மண்ணில் நிலை போமா?
நின்ன இடத்துல கொண்டு போய் விடுறேன் கூத்தாடு குருவி கூத்தாடு. நின்ன இடத்துல கொண்டு போய் விடுறேன் கூத்தாடு குருவி கூத்தாடு.
தந்தானே தானே நன்னா, தந்தானே நானே நன்னா, தந்தானே நானே நன்னா.
நின்ன இடத்துல கொண்டு போய் விடுறேன் கூத்தாடு குருவி கூத்தாடு.
நீயா நானா இந்த மண்ணில் நிலை போமா? நீயா நானா இந்த மண்ணில் நிலை போமா? ஏலேலோலோ தானே நன்னா ஏலேலேலோ ஏலேலேலோ ஏலேலேலோ.
நின்ன இடத்துல நின்ன இடத்துல கொண்டு போய் விடுறேன் கூத்தாடு குருவி கூத்தாடு.
கத்தும் குருவியணி கதறி அழக்கூடாது, ஏழக்குருவியணி ஏங்கி அழக்கூடாது. வலையென பெருங்கணமா அதையறுக்க வழிகளும் இருக்குதம்மா. தன்னானே தானே நன்னானே தன தந்தானா தந்தானே தானே நன்னா.
ஒரு காலத்துல ஆகாயம் தரையோடு இருந்துச்சாம். ஒரு காலத்துல ஆகாயம் தரையோடு இருந்துச்சாம்.
தரையோடு தரையோடு.
ஏலேலோ
தரையோடு இருந்துச்சாம் அக்கா. அந்த ஆகாயம் பாறாங்கல் மாதிரி இருந்துச்சாம்.
தந்தன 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 தந்தானே
அந்த ஆகாயம் பாறாங்கல் மாதிரி இருந்துச்சாம்.
தந்தன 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 தந்தானே
அப்போ உள்ள மண் வானத்துக்கும் பூமிக்கும் இடையில ஒரு ஜான் அளவு தான் இடைவெளி இருந்ததாம்.
தந்தன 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 தந்தானே
அப்போ உள்ள மனுஷங்க போகும்போதும் வரும்போதும் ஆகாயம் அவங்கள இடிக்குமா. அவங்க ஆகாயத்தை தூக்கிக்கிட்டே நடப்பாங்க.
தந்தன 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 தந்தானே
எப்படி நடப்பாங்கன்னு தெரியுமா? ஏ ஹச்
தந்தன தந்தன தந்தன
O H A H O H இப்படி நடப்பாங்களாம்.
தந்தன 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 தந்தானே.
அப்போ இந்த வேலைக்கு போறவங்க, மூட்டை தூக்குறவங்க, தொழிலாளிங்க அவங்க மூட்டையெல்லாம் தூக்கிக்கிட்டு பாறாங்கல் மாதிரி இருக்கிற அந்த வானத்து மூட்டையும் தூக்கிட்டு நடப்பாங்களாம். வானத்து மூட்டையும் தூக்கி நடப்பாங்களாம். அதனால அவங்க ரெண்டு மூட்டையை தூக்குறாங்க, ஆகாய மூட்டையையும் தூக்குறாங்க, அவங்களோட மூட்டையும் தூக்குறாங்க. அதனால அவங்க மாடு மாதிரி ஆயிடுவாங்களாம். அவங்களுக்கு கொம்பெல்லாம் முளைச்சிருமா. அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஏ ஹெச் மா ஓ ஹெச்.
ம்.